இன்று நம்மோடு இருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் வழக்கறிஞர் Airport Moorthy அவர்கள். வணக்கம் சார். இப்போ இந்த ஈரோடு பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசின வீடியோ ஒன்று பெரிய லெவலில் வைரல் ஆகியிருந்தது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் குறித்து பேசிய விமர்சனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் அப்படிங்கிற லெவலில் இருந்தது. என்ன காரணம்?
அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியலையே, நான் இயல்பாக பேசினேன் சார். ஆனால் இன்றைக்கி நீங்களாம் கேட்குறீங்கல்ல, சரி சந்தோஷம், எங்கள் அண்ணனுக்கு ஆதரவாக கேட்குறீங்க. ஆனால் இதே எங்கள் மூத்த அண்ணன் தம்பி வந்தான்னா செருப்பு கழட்டி அந்த நாயை அடி
கவனமா இருக்கணும். பல பேர் பறையருங்கிற பேர்ல இயக்கம் வச்சுக்கிட்டு வருவோம். செருப்பை கழட்டி அடிங்க அந்த நாய்களை, அந்த நாய்களை.
அப்படின்னு பொது வழியில் பேசினார். மேலவளவில் நான் வந்து அஞ்சலி செலுத்த போகிற போது என்னோட டைமில் ஒரு ஒரு ஸ்லாட் கொடுப்பாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டரை மணியோ மூணு மணியோ கொடுத்தாங்க. உடனே நான் சொன்னேன், நீங்கள் ரெண்டரை மணிக்கெல்லாம் வந்துடுங்க, ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கெல்லாம் நீங்கள் அஞ்சலி செலுத்த பிறகு அவர் மூன்றரை மணிக்கு அவருக்கு டைமு, அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி என்ன தான் முதல்ல போலீஸ் கிளப்பி கூட்டு போகிறாங்க. ரெடியாக இருங்கன்னு நான் இருந்த இடத்துல போலீஸ்லாம் போட்டு எல்லாம் அந்த வாகனம் வண்டி போலீஸ் பந்தா பாதுகாப்பு அது இதுன்னு போலீஸை குவிச்சிட்டாங்க. என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு போலீஸ் வாகனம் ரெடியாக இருக்குது, நீங்கள் இதில் வாங்க அப்படின்னு. உடனே இந்த மாதிரி மூர்த்தியை கூப்பிட்டு போலீஸ் கிளம்ப போகுது ரூமில் இருந்துன்னொடனே, இல்லை நான் ரெண்டரை மணிக்கு வந்துடுறேன், அவரோட டைம் மூன்றரை தானே, ரெண்டரை மணிக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு ரெண்டரை மணிக்கு வரல அவர். அப்புறம் சரி நம்ம மூவ் பண்ணலாமான்னா இல்லை இல்லை அவர் வந்துடுவார். சரி அவர் வந்து ஒரு நாலு நாலரைக்கு மேலே வராரு பொழுது. பேசுகிறாரு பேசுகிறாரு பேசுகிறாரு, அரைச்ச அம்மாவை அரைப்போமான்னு ஒரு பாட்டுக்குது, அந்த மாதிரி அந்த அம்மாவையே போட்டு அரைக்கிறாரு டைம் ஆகட்டும்னு. ஒரு அஞ்சு மணி மேலே ஆகுது, இருட்டுது, இருட்ட போகுது. அப்போ சொல்கிறாரு வந்து பறையன்னு யாராவது சொல்லி சேரிக்குள்ளே வந்தான்னா செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை, நாய்களின்னு கத்துறாரு. எல்லாம் கை தட்டுறான். என் அண்ணன் தம்பி, என் சொந்த மாமா மச்சான், அவன் செத்தா நான் மீச அடிக்கிற கண்டிஷன் தான். நீங்கள் வந்து நான் செங்கல்பட்டு மாவட்டமாக இருந்தாலும் அப்படியே ஒரு கிளையை பொண்ணு கொடுத்தவன் போனவன் வந்தவன் அப்படி இப்படின்னு பார்த்தா என் சொந்தக்காரனாக தான் இருப்பான். ஏதாவது ஒரு வகையில் பெரும்பாலும் அப்படி தானே இருக்கும், எல்லா சமூகமும் அப்படி தான் இருக்கும். அப்படி அப்படி சொந்தக்காரனை வந்து கைத்தட்டு வச்சான். அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு போலீஸ் மூவ் ஆகுது. மூவ் ஆன உடனே எல்லாருக்கும் சரக்கு ஊற்றுறானோ, சரக்கு ஊற்றி இந்த மாதிரி மூர்த்தியை உள்ளே விடக்கூடாதுன்னு அந்த நினைவு இடத்துலையே கோஷம் போடுறானோ. போலீஸ் வந்து சொல்கிறாங்க, எல்லோரும் குடிச்சிட்டுக்கிறாங்க, கோஷம் போடுறாங்க, இருங்க வெயிட் பண்ணுவோம் சொல்லிட்டு என்னை மேலூரில் கொண்டு போய் நிற்க வச்சுட்டு போலீஸ் வெயிட் பண்ணுது. அப்புறம் நான் சொல்கிறேன், ஏங்க ஒரு பத்தொம்பது பேர் குடிச்சிட்டுக்கிறான், அவனை சரி பண்ண முடியலன்னா அப்புறம் என்னங்க நீங்கள் போலீஸு அப்படின்னு. அப்போ அந்த டிஐஜே வந்துட்டாங்க. வந்து கொஞ்சம் தூரம் திருப்பி கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணுறாங்க. மூவ் பண்ணோடனே என்னை போலீஸ் திரும்பவும் அகைன் கூப்பிட்டு மூவ் பண்ணுறாங்கன்னு சார் ஃபுல்லாக இன்னும் டாப் அப் சரக்கை ஊற்றி வாட்டர் டேங்க் மேலே ஏற விட்டானுங்க சார் பசங்களை, என் சொந்த அண்ணன் தம்பிகளை. நான் இப்போ செத்துருந்தானா மேலே இந்த போதையில் குதிக்க வேணாம் சார், ஒரு ஏதோ கால் கீறு தவறி விழுந்தான். அவன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இவனுக்கு என்ன பண்ணுவானுவா? கூட்டம் வந்து வச்சு போறாங்களா? சோறு போடுவானுங்களா? இவனுவா காப்பாற்றுவானுங்களா? ஆ, எல்லாத்தையும் மேலே டேங்கில் ஏற விட்டு மூர்த்தி வந்தானே கீழே குதிச்சிருவோம். என்ன பண்ணும் போலீஸு? அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, ஒன்றும் இல்லை, நாங்கள் இப்படி கூட ஏதாவது பண்ணிக்கிட்டு கூட்டு போவோம். சப்போஸ் ஒரு குவார்ட்டர் பாட்டில் எடுத்து உங்கள் வண்டி மேலே அடிச்சிட்டான். எங்கள் மேலே அதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரே சமூகத்தில் பிரச்சனை இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை பண்ணுறது கூட உங்களுக்கு துப்பு இல்லையா அப்படின்னு எங்களை தான் சார் சொல்லுவாங்க. இருட்டுச்சு, எவன் எங்கே உட்காந்து பாட்டில் அடிப்பான்னு தெரில, பாட்டெல்லாம் குடித்த பாட்டில் தான் தூக்கி போடுவான்னு தெரில, பாட்டில் அடிக்கிற அளவுக்குலாம் இவங்க ஆள் இல்லை, சும்மா இந்த குடிக்காரு இந்த குடித்த பாட்டில், அதால் நீங்கள் போங்கன்னு. இல்லை நான் இல்லை இல்லை போயே தீர்வேன்னு, இல்லை இல்லை நாங்கள் அது பண்ணுவோம் இது பண்ணுவோம்னா அப்புறம் ரோட்லேயே மாலையை போட்டு பண்ணிட்டு வந்தோம்ல. அப்போ நீங்கள் கேட்டுக்கணும் சார், என்னங்க உங்கள் திருமாவளவன் உங்கள் அண்ணன் தானே, உங்கள் சமூகம் தானே, எப்படிங்க வந்து உங்களை செருப்பால் அடிப்பேன் அந்த நாயன்றாரு அப்படின்னு நீங்கள் இந்த கேள்வியை திருமாவளவன்கிட்ட கேட்டிருக்கணும். ஈஸியாக என்கிட்ட கேட்குறீங்களா, என்ன நீங்கள் திருமாவளவன் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு? இன்றைக்கி பல பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணுற தம்பிகள் என் சொந்தக்கார தம்பிகள் தான், பறையர்கள் தான். இந்த தம்பிங்க என்ன என்னடா மூர்த்தி வந்து ஆயிரம் தப்பு பண்ணிட்டோம், ஆயிரம் விமர்சனம் பண்ணிட்டோம், நம்ம தான் ஏற்கனவே ஒன்று வச்சுருக்கோம்ல ஒரு வெப்பனு, ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கின்னு, அப்படி கூட சொல்லி விமர்சனம் பண்ணா வந்து காசு வாங்கின்னு வரானுவா, இவங்களுக்கு வண்டி வாங்கணும், எல்லாத்தையும் இவங்களை கூட்டாந்து விட்டதே தாமரையில் தான் வந்தானுவா அப்படின்னு கூட சொன்னா, இப்போ பறையனே அவனா சொல்லின்னு வந்தால் செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறிய, ஏற்கனவே இங்கே தானே மற்ற ஜாதிக்காரன் நம்மளை அப்படி தானே செய்கிறானுவ, கூப்பிட்டு செருப்பால் அடிக்கிறது, காரி துப்புறது, பீ தண்ணியை குடிக்க வைக்கிறது, பீயை ஊட்டுறது, மூத்திரத்தை மூஞ்சி மேலே அடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற சூழலில் பறையனை பறையனே செருப்பால் அடிக்கணும்னு சொன்னால் எல்லாருக்கும் ஏக்காலம் ஆகிடாதுண்ணா அப்படின்னு ஒருத்தன் கேட்கலையே சார். அப்போ உங்களை மாதிரி மீடியாக்கள் போய் கேட்கலையே அதை. இப்போ நான் விமர்சனம் பண்ணுறதுக்காக சார், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.